கேர்ஃபுல்லாக பாருங்க, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. சின்னதாக டேமேஜ் ஆனாலும் அப்புறம் இவங்க என்கிட்ட வாங்க மாட்டாங்க. மாலையை விற்க வந்தவன் அவசரமாக கூறினான். ஓ, இது உங்களோடதா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு இந்த மாதிரி விஷயத்தில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் இதை சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணுவேன் என்று சொன்ன புதியவன் அந்த மாலையை நன்றாக பார்த்தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த முத்து 1 2ன்னு தனித்தனியாக தான் நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். மொத்தமாக இத்தனை முத்துக்களை இன்னைக்கு தான் பார்க்குறேன். இதுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க என்று கேட்டான். 5 லட்சம் கேட்குறாரு. கூட்டத்தில் இருந்த ஒரு முந்திரி கொட்டை ஸ்டாஃப் வேகமாக சொன்னான். அவ்வளோதானா? அப்படின்னா நானே இதை எடுத்துக்கிறேன். மேடம், நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க, நான் அவருக்கே கொடுத்துட்றேன் என்று அவளுடைய கைகளில் இருந்த மாலையை வாங்க முயற்சித்தான். அக்ஷராவிற்கு இப்பொழுது அதை விடுவதற்கு மனமில்லை. முதல்ல கேட்குறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? இதை நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கேட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை எங்களுக்கு தான் தரணும். இன்னும் நம்மளோட பேச்சுவார்த்தை முடியல. அதுக்கு முன்னாடி இதை நீங்கள் வேற ஒருத்தருக்கு விற்க முடியாது என்று அவசரமாக கூறினாள். சாரி, இவ்வளோ நல்ல பொருளை வாங்குறதுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு டைம் எடுத்து யோசிச்சிருக்க கூடாது. இப்போ நான் உடனே அதை வாங்கிக்க ரெடியாக இருக்கேன். அப்போ எனக்கு கொடுக்கறதான நியாயம்? அந்த புதியவன் குறுக்கே புகுந்து குட்டையை குழப்பினான். நானும் இப்போ அதை உடனே வாங்கலான் தான் இருக்கேன். ஸோ நீங்கள் வந்த வேலையை கவனிங்க. அக்ஷராவும் சிரித்து கொண்டே கூறினாள். மேடம், நீங்கள் இதை என்கிட்ட இருந்து பிடுங்கிக்க பார்க்குறீங்க. அவர் கிட்டத்தட்ட எனக்கு தரேன்னு ஒத்துக்கிட்டாரு என்று சினுங்கிய அந்த புதியவன் விற்க வந்தவனிடம் திரும்பி, நான் இதுக்கு 7 lakhs தரேன், கண்டிப்பா நீங்க இதை எனக்கு தான் கொடுக்கணும் என்றான். இப்போது அக்ஷராவிற்கு பதட்டம் ஆரம்பித்தது. இங்க பாருங்க, நீங்க எங்க கடைக்கு தான் இதை விற்க வந்தீங்க. இப்போ நான் வாங்கிக்க தயாரா இருக்கேன். அப்புறம் எப்படி நீங்க இன்னொருத்தருக்கு அதை கொடுக்க முடியும்? இது நியாயமே இல்லை என்றாள். ஆனால் அந்த புதியவன் மீண்டும் குறுக்கே புகுந்து, கொஞ்சம் ரியாலிட்டியை யோசிங்க. அவங்கள விட 2 lakhs அதிகமாக தர நான் ரெடியாக இருக்கேன். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க என்றான். இல்லைங்க, என்னோட மனசாட்சிக்கு விரோதமாக என்னால் நடந்துக்க முடியாது. நான் அவங்களுக்கு தான் விற்க வந்தேன். அவங்க நான் சொன்ன டீலுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே விலை அதிகமாக தரீங்கன்னு நான் உங்களுக்கு விற்க முடியாது. அது தொழிலை பொறுத்த வரைக்கும் நேர்மையான விஷயமா இருக்காது. விற்க வந்தவன் திடீரென பெரிய நியாயஸ்தன் போல பேசினான். நீங்கள் ஒரு பெரிய முட்டாள். இன்னும் நீதி நியாயம்னு பேசிக்கிட்டு 2 lakh ருபீஸை அசால்ட்டாக விட்டுட்டீங்க. என்னமோ பண்ணுங்க என்ற புதியவன் அக்ஷராவிடம் திரும்பி, அப்புறம் மேடம், இன்னைக்கு உங்களுக்கு லக்கு தான். எப்படியும் இந்த முத்து மாலையை பிரித்து தனித்தனியாக விற்றா 10 lakhs rupees தாராளமாக கிடைக்கும். டபுள் மடங்கு லாபம்தான். என்ஜாய். கண்களில் பொறாமை மின்ன கூறினான். அப்போது அந்த சிச்சுவேஷனுக்கு சம்பந்தமே இல்லாமல் திடீரென்று யாரோ சத்தமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது. எல்லோரும் திகைப்புடன் திரும்பி பார்க்க ஹரீஷ் தான் சிரித்து கொண்டிருந்தான். இவன் என்ன லூசா, சம்பந்தம் இல்லாமல் இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கான்? எல்லோரும் அவனை வித்தியாசமாக பார்த்தனர். ஹரீஷ், என்னாச்சு, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? அக்ஷரா சங்கடத்துடன் அவனை கேட்டாள். இல்லை, நீங்கள் இந்த பிஸ்னஸில் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை ஏமாத்துறாங்கன்னு கூடவா கண்டுபிடிக்க முடியல? ஹரீஷ் கேட்க அக்ஷரா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். நீ நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஹரிஷ்? யார் எங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறீங்க? அவள் இன்னமும் புரிந்து கொள்ள முடியாமல் கேட்டாள். இந்த முத்து மாலை ஒரு டூப்ளிகேட். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக வரல, ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்க. இங்கே வந்து நம்ம முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் தெரியாத மாதிரி ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் நல்ல நடிகனுங்க. அதனால தான் ஒன்றுக்குமே யூஸ் ஆகாத ஒரு பாசி மாலையை 5 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு வித்துட்டானுங்க. உண்மையிலே கில்லாடிங்க தான், ஹரிஷ் கிண்டலாக கூறினான். அதை கேட்ட அந்த ஸ்டாஃப்ஸ் முதலில் அவனை சந்தேகப்பட்ட ஆல்பர்ட்டுக்குமே இப்போது அவன் கூறியது உண்மையாக இருக்குமோ என்று தோன்றத் தொடங்கியது. என்னோட ஃபேமிலி பொக்கிஷத்தை டூப்ளிகேட்டுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்கள யாராவது ஒருத்தரை இதை டூப்ளிகேட்டுன்னு சொல்ல சொல்ல பார்க்கலாம் என்று கடுப்புடன் கேட்டான். புதிதாக வந்து அந்த நகையை பேரம் பேசியவனும் இப்போது ஹரிஷை முறைத்தான். ஆமா, அவர் கேட்கறதும் கரெக்டு தான். எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம். அவளை ஏன் மேடமே அதை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீ வந்து பெரிய இவன் மாதிரி பேசுற. உனக்கு இந்த ஆன்டிக் ஜுவல்லரி பற்றி என்ன தெரியும்? அவளால் எந்த முடிவிற்கும் வர முடியவில்லை. இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, அதே சமயம் ஒரிஜினல் மாதிரியே தான் இருக்குது. இதை ஏன் ஹரிஷ் டூப்ளிகேட்டுன்னு சொல்கிறாரு? இவருக்கு இந்த பழங்கால பொருட்கள் பற்றியெல்லாம் பெருசாக தெரியாது போல என்று நினைத்தாள். அதற்குள் மாலையை விற்க வந்தவன் பொறுமை இழந்தான். மேடம், எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க. நியாயமாக நடந்துக்கணும்னு நினச்சி தான் நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவுக்கு வந்தேன். ஆனால் இந்த ஆள் என்னோட பொருளை டூப்ளிகேட்டுன்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது என்று கோபமாக சொன்னவன் ஹரிஷின் பக்கம் திரும்பி, இப்போ நீ மட்டும் இதுக்கு கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் தரலனா நான் உன் மேலே மானநஷ்ட கேஸ் போடுவேன் என்று மிரட்டினான். அடேங்கப்பா, மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமும் எவ்வளோ ரியலாக நடிச்சுக்கிட்டு இருக்க. அது டூப்ளிகேட்டுன்னு உனக்கும் நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் விடாமல் உன் நடிப்பை கண்டினியூ பண்ணுறியே. பேசாமல் நீ இந்த ஃப்ராடு வேலையெல்லாம் விட்டுட்டு நடிக்க போயிருந்தேன்னா இந்நேரம் பெரிய ஸ்டாராக வந்திருக்கலாம். சொல்லப்போனால் உனக்கு ஆஸ்கர் கூட கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு உங்ககிட்ட டேலண்ட் இருக்குது. இப்போ கூட ஒன்றும் லேட் ஆகலை. இந்த ஏமாத்து வேலையெல்லாம் விட்டுட்டு நான் சொன்னதை ட்ரை பண்ணு, உனக்கு பிரைட்டான ஃப்யூச்சர் இருக்குது. அவன் மிரட்டலுக்கு பயப்படாமல் ஹரீஷ் பதிலுக்கு கிண்டல் அடித்தான். ஏய், என்ன ஓவராக பேசிட்டே போற? உனக்கு அவ்வளோதான் மரியாதை. மேடம், என்ன அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கா, நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இந்த கடையோட ஓனரா இல்லை அவன் ஓனரா? முத்துக்கு சொந்தக்காரன் அக்ஷராவை தூண்டிவிட பார்த்தான். அவள் சங்கடத்துடன் நெளிந்தாள். இப்போ என்ன, இது டூப்ளிகேட்டுன்னு நான் ப்ரூவ் பண்ணணும் அதானே என்று கேட்ட ஹரீஷ் அக்ஷராவிடமிருந்து அந்த பாக்ஸை வாங்கினான். இங்கே இருக்கிற எல்லாருமே இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க தானே? அப்படின்னா ஒரு முத்தை எப்படி பியூரிட்டி செக் பண்ணுறதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு முத்தோட பேசிக் விஷயங்கள் சைஸ், ஷேப் அண்ட் கலர். ஆனால் இதையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்குது என்ற ஹரீஷ் அந்த மாலையிலிருந்து ஒரு முத்தை மட்டும் தனியாக உருவி எடுத்தான். ஏய், என்ன பண்ற?
என் முத்துக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். அதை விற்க வந்தவன் மறுபடியும் ஹரீஷை மறைமுகமாக மிரட்டினான். பொறுங்க சார், இப்பதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே இவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அப்பதான் உன்ன மாதிரி ஒருத்தங்கிட்ட இனிமேலாவது இவங்கெல்லாம் ஏமாறாம இருப்பாங்க என்று அவனை பார்த்து நக்கலாகச் சொன்ன ஹரீஷ் கடையில் இருந்தவர்களிடம் திரும்பி பேச ஆரம்பித்தான். ஏ அஃப்கோர்ஸ், இந்த முத்து பெருசா இருக்கு, ரொம்ப பளபளப்பா இருக்கு, பார்த்தா அச்சு அசல் ஒரிஜினலை மிஞ்சுற அளவுக்கு தான் இருக்கு. ஆனா இதுல சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. எந்த ஒரு பியூர் முத்தும் இவ்வளோ பளபளப்பா இருக்காது. அளவுக்கு மீறி பாலிஷ் போட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஷைனிங் கிடைக்கும். இதையெல்லாம் விட ஒரு முத்துல முக்கியமான விஷயம், இவ்வளோ பெரிய முத்தை உருட்டி விட்டா அது கோலி மாதிரி தரையில உருண்டுட்டு போகணும் என்று கூறிக்கொண்டே வந்த ஹரிஷ் அந்த இடத்தில் நிறுத்தினான். இல்லை, இவன் ஏதேதோ சொல்லி என்னை ஏமாத்த பார்க்குறான், இது நிஜமாவே ஒரிஜினல் தான். அதை விற்க வந்தவன் உணர்ச்சி வசப்பட்டு கத்த அவனை ஷார்ப்பாக பார்த்த ஹரிஷ் அடுத்து செய்த காரியம் அங்கிருந்த எல்லோரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. ஹரிஷ் அந்த முத்துமாலை போலி என்று கூறினான். அது உண்மையானது என்று அந்த நபர் பிடிவாதமாக இருக்க ஹரிஷ் அதிலிருந்து ஒரு முத்தை மட்டும் தனியாக எடுத்து தன் இரு விரல்களுக்கும் இடையில் வைத்து சின்னதாக அழுத்தம் கொடுத்தான். அந்த முத்து பொடி பொடியாக உதிர்ந்து விழுந்தது. அந்த முத்து மாவாய் உதிர்ந்ததை பார்த்து அக்ஷராவின் வாய் ஓ my God என்று முணுமுணுத்தது. இப்பொழுது ஹரிஷ் அவனை பார்த்து கேலியாய் புருவத்தை உயர்த்தினான். என்ன தைரியம் இருந்தா என் முத்தை இப்படி நொறுக்கியிருப்ப, இப்ப அதுக்கான காசை நீ தான் தரணும் என்று கோபமாக ஆரம்பித்தவன், இப்ப நான் எங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட் பணத்துக்கு என்ன பண்றது என்று அழுதான். பரவாயில்ல, நேரம் ஆக ஆக உன்னோட நடிப்பு திறமையும் டெவலப் ஆயிட்டு தான் வருது, ஹரிஷ் கொஞ்சம் கூட இழகாமல் கூறினான். இல்லை, நான் உண்மைதான் சொல்றேன், யாரும் இவனை நம்பாதீங்க, இவன் ஏதோ பண்ணி என் முத்து மாலையை கம்மியான விலைக்கு வாங்க ட்ரை பண்றான் என அவன் எல்லோரையும் பார்த்து பாவமாக முகத்தை வைத்து கொண்டு சொல்ல ஹரிஷ் ஒரு கேலிச் சிரிப்புடன் அவனை பார்த்தான். தம்பி, நீ ஏமாத்தணும்னு முடிவு பண்ணியிருந்தா அதுக்காக இன்னும் கொஞ்சமாவது எஃபர்ட் போட்டிருக்கணும். இந்த சீப்பான டிராமாவை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா என்ன? கிண்டலாக கேட்டவன் அங்கிருந்த சேரை இழுத்து போட்டு கெத்தாக உட்கார்ந்தான். நீ எனக்கு ப்ரூவ் பண்ணணும், இல்லாட்டி நான் கேட்குற நஷ்ட ஈட்டை நீ கன்ஃபார்மாக கொடுக்கணும். அந்த மாலைக்கு சொந்தக்காரன் தான் பிடித்த முயலுக்கு 3 கால் தான் என்பதில் உறுதியாக இருந்தான். அப்படின்னா நீ இதுக்கு மேலேயும் பிடிவாதமாக தான் இருக்க, அவ்வளோ கான்ஃபிடன்ஸு ரைட்டு என்ற ஹரிஷ் அக்ஷராவிடம், உங்கள் லேபில் லேட்டஸ்டான டெஸ்டிங் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதை இங்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு வர முடியுமா? இங்கே இருக்கிற எல்லார் மனசுலையும் சந்தேகம் இருக்குது, ஸோ அதை இங்கே வச்சே தீர்த்து வச்சுருவோம் என்றான். அதை கேட்டதும் எதிரில் இருந்தவனின் முகம் மாறியது. ஹரிஷ், இது பார்க்க அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்கே இந்த அளவுக்கு ஒரு பொருளை உண்மை மாதிரியே தயாரிக்க முடியுமா என்ன? அக்ஷரா சந்தேகத்துடன் கேட்க, அதுதான் அவங்களோட திறமை. ஏமாத்துறவன் எப்பவும் ரொம்ப புத்திசாலியாக தான் இருப்பான். அதுவும் இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஏமாற்ற நினைக்கிறவன் அதுக்கேற்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் கற்று வச்சிருப்பான். ஆல்பர்ட், நீங்கள் போய் அந்த மிஷினை எடுத்துகிட்டு வாங்க, அக்ஷரா சொல்ல. இல்லை, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். இது ஒரு பெரிய கடைன்னு நம்பி தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் நீங்கள் என்னோட பொருளை நம்பாத பட்சத்தில் நான் அதை இங்கே விற்க விரும்பலை என்றபடி ஹரிஷின் கையில் இருந்த முத்து மாலையை அவன் பிடுங்க முயற்சித்தான். சடனாக ஒரே செகண்டில் கையை பின்னுக்கு இழுத்த ஹரிஷ், என்னப்பா பட்டுன்னு இப்படி சரண்டர் ஆயிட்ட? இப்போ நான் உன்னை விட்டா நீ இது மாதிரி எத்தனை பேரை ஏமாத்த நினைப்ப? ஸோ அதுக்கான வாய்ப்பை நான் தரப்போறதில்ல என்றான். என்ன உளர்ற, நான் யாரையும் ஏமாத்தலாம்னு நினைக்கல என்று அப்போதும் அந்த நபர் தன்னை சாதாரணமாக காட்டிக்கொள்ள முயற்சிக்க, அப்படியா, அப்போ ஒரு 10 minutes wait பண்ணு, அந்த மிஷின் இப்போ வந்துடும் என்ற ஹரிஷ், ஆல்பர்ட் சார் அப்படியே போலீஸுக்கும் கால் பண்ணிருங்க, அவங்களும் வந்துட்டோம் என்றான் ஹரிஷ். இப்போ போலீஸா, அவங்க எதுக்கு என்று அவசரமாக பதட்டத்துடன் கேட்டான் அந்த முத்துமாலைக்கு சொந்தக்காரன். வேற எதுக்கு, உன்னோட மாலை டூப்ளிகேட்டுன்னு ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான மரியாதையை கொடுக்கறதுக்கு தான் நக்கலாக சொன்ன ஹரிஷ் அவனுக்கு வியர்க்கத் தொடங்கியது. என்ன மாட்டிக்க போறோன்னு பயமா என்று உட்கார்ந்தபடியே லேசாக முன்னால் குனிந்து கேட்டான். பயமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே என்றவன் முகத்தில் வழிந்த தன்னுடைய வேர்வையை துடைத்து கொண்டே பேசினான். இந்த இடைவெளியில் பொருள் வாங்க வந்த அந்த இரண்டாவது ஆள் மற்றவர்களின் கவனத்தை கவராமல் நைசாக எழுந்து வெளியேற பார்க்க ஹரிஷ் சட்டென தன் காலை நீட்டினான். அவனை தாண்டிச் செல்ல முயற்சித்தவன் அப்படியே கால் தடுக்கி தலை குப்புற விழுந்தான். ஏன் கிளம்புறது இவ்வளோ அவசரம்? உன் கூட்டாளியை வேற விட்டுட்டு ஓடுற? ஹரிஷ் கீழே கிடந்தவனை பார்த்து கிண்டலாக கேட்க அவன் திரு திருவென விழித்தான். பின் ஏதோ யோசித்தவன் சுதாரித்து எழுந்து நின்று முத்துமாலைக்கு சொந்தக்காரனை பார்த்து, ஏ நீ இவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரனா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லைப்பா. இப்போ எனக்கும் உன் மேலே சந்தேகமாக தான் இருக்கு. Thank God, கொஞ்ச நேரத்தில் நானும் சேர்ந்து ஏமாந்து போயிருப்பேன். என்னோட 7 lakhs தப்பிச்சுது என்று சொல்லிக்கொண்டே மீண்டும் அங்கிருந்து வெளியே போக முயற்சி செய்தான். அதற்குள் அவனது கையை எட்டி பிடித்த ஹரிஷ், என்ன நண்பா இப்படி பண்ற? பிரச்சனைன்னு வந்த உடனே ஃப்ரெண்டை கழட்டி விட்டுட்ட பாத்தியா என்று சிரித்துக்கொண்டே கேட்டான். எக்ஸ்கியூஸ் மீ, வார்த்தையை அளந்து பேசுங்க. நீங்க தேவையில்லாமல் என்னை சந்தேகப்படுறீங்க. நான் ஒரு பிஸ்னஸ் மேன், என்கிட்ட ஐடி கார்டு கூட இருக்கு. பாக்கெட்டில் இருந்த ஐடி கார்டை எடுத்து ஸ்டைலாக நீட்டினான் அவன். ஓ அப்படியா, சாரி சார் என்ற ஹரிஷ் முத்துமாலையை விற்க வந்தவனிடம் திரும்பி, இவனையா உன்னோட பார்ட்னரை செலக்ட் பண்ணி இவ்வளோ பெரிய வேலையை செய்ய வந்த? பாத்தியா, போலீஸ்னு சொன்ன உடனே உன்னை மட்டும் மாட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆக பார்க்குறான் என்று கேட்க முதலாம் அவனின் முகம் மாறியது. அதற்குள் இரண்டாவது ஆள், ஹலோ என்ன பண்ணுறீங்க, விடுங்க, நான் ஒன்றும் திருடன் கிடையாது, நானும் உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவன் தான் என கெத்தை விடாமல் பேசினான். ஆனால் அவன் எவ்வளவு ட்ரை செய்த போதும் அவனால் ஹரீஷின் பிடியிலிருந்து கையை உருவ முடியவில்லை.
இவனோடது என்ன கையா இல்லை உடும்பா, இந்த அளவுக்கு டைட்டாக பிடிச்சிருக்கான், தப்பிச்சு ஓடலான்னு பார்த்தாலும் அப்புறம் மற்றவங்களுக்கும் சந்தேகம் வந்துடும் என்று நினைத்தவன் என்ன செய்வது என்று யோசிக்க, அதற்குள் தன் கட்டுப்பாட்டை இழந்திருந்த முதலாள் துரோகி என்று கத்தியபடி அவனுடைய சட்டையை பிடித்தான். அந்த காட்சியை பார்த்ததும் எல்லோரும் ஸ்டன்னாகி அப்படியே நிற்க, ஹரீஷின் முகத்தில் மட்டும் பெரிதாக எந்த மாற்றமும் தெரியவில்லை. அவன் அதே சிரிப்புடன் தான் உட்கார்ந்திருந்தான். ஏய், என்ன பண்ற? விடு. நீ யாருன்னு எனக்கு தெரியாது, என்ன போய் துரோகின்னு சொல்ற? இரண்டாவது ஆள் பதிலுக்கு கத்த, மாலையை விற்க வந்தவன் அவனை ஓங்கி அறைந்தான். அப்போது சரியாக ஆல்பர்ட் அந்த மிஷினை கொண்டு வர, இனி அதுக்கான தேவை இருக்காது ஆல்பர்ட் சார் என்றபடி கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து அந்த சண்டை காட்சியை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான் ஹரிஷ்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.